ராவணன் ஏன் சீதையை தீண்டவில்லை? அது பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை ராவணன் கைலாயத்திற்கு வந்தபோது அங்கே அப்சர கன்னிகைகளில் ஒருவரான ரம்பையை கண்டு மயங்கினான். ராவணன் ரம்பையை கவர்வதற்காக பேச்சு கொடுத்தான். ரம்பை ராவணனை தனது மாமனார் என்று கூறி அவனது இச்சைக்கு அவள் மறுப்பு தெரிவித்து விட்டாள். ராவணன் மற்றும் குபேரன் இருவரும் சகோதரர்கள். இந்த குபேரனின் மகன் நளகுமணனுடன் உறவில் இருந்தாள் ரம்பை. எனவே குபேரனும் ராவணனும் இருவருமே ரம்பைக்கு மாமனார் முறை. ஆனால் ராவணன் அப்சர ஸ்திரீகளுக்கு இப்படிப்பட்ட விதிகள் ஒன்றும் இல்லை என்று கூறிவிட்டு ரம்பையை கவர்ந்தெழுத்தான். ஆனால் இதில் நிலைகுலைந்து வேதனையடைந்த ரம்பை நளகுமணனின் காலில் விழுந்து மன்னிப்பு கோரினாள். நளகுமணன் தியான சக்தியால் அனைத்தையும் அறிந்து கொண்டான். மிகவும் கோபத்துடன் நளகுமணன் ராவணனிடம், இனி நீ விருப்பமில்லாமல் எந்த பெண்ணை தொட்டாலும் உன்னுடைய தலை 7 துண்டுகளாக வெடித்து சிதறும் என்று சாபம் கொடுத்தான். இந்த ஒரு காரணத்தினால்தான் ராவணன் சீதையை தீண்டாமல் இருந்தான்.